என்னங்க எதுவும் மறந்துட்டீங்களா?
இல்ல அதெல்லாம் ஒண்ணும் இல்லை லட்சுமி.
அப்புறம் என்ன, தோட்டத்துக்கு போக வேண்டியது தானே? இன்னைக்கு தோட்டத்துக்கு போக மனம் இல்லையோ? தயங்கி தயங்கி நிக்கிறியரு, போலாமா வேண்டாமான்னு?
இல்ல அது இல்ல லட்சுமி, இங்க எங்க அக்கா வந்திருக்காள்ல.
ஆமா, உங்க அக்காவுக்கு இப்ப என்ன பண்ணணும்?
இல்ல இல்ல நான் ரமணியே சொல்லல, எங்க பெரிய அக்காவா சொன்னேன்.
சரி, இப்ப உங்க பெரிய அக்காவுக்கு என்ன பண்ணணுங்க?
இல்ல நீ ஒன்றும் பண்ணாண்டா, அவ பொருள் கிருளெல்லாம் இன்னைக்கு தான் ஏத்தி இங்க இறக்குறா போல இருக்கு. இந்த சாப்பாட்டுகளுக்கெல்லாம் என்ன பண்ணுவா எது பண்ணுவான்னு ஒன்றும் தெரியல. அதான் கொஞ்சம் போய் பிள்ளைகளை விட்டுனாலும் கொஞ்சம் எட்டி பாருன்னு சொல்லலான்னு பார்த்தேன். ஏதாவது வேணும்னா தண்ணி கிண்ணியோ இல்லை சாப்பாடு கீப்பாடு எதுவும் செய்யறதுக்கு தேவைப்பட்டாலோ கொஞ்சம் கட்டை நட்டைக்கு கொஞ்சம் போய் ஏதாவது உதவி பண்ணுவியா என்னன்னு தான் கேட்கலான்னு பார்த்தேன் பத்துக்க.
அதெல்லாம் வந்தையே பாத்துக்கிடுவாவ, நம்மளெல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காண்டாவ. நமக்கு அங்க செய்யறதுக்கும் ஒன்றும் கிடையாது. இங்க வீட்லயே இப்ப ஒரு பொருள் கிடையாது. எல்லா சாமானும் திங்கக்கிழமை சந்தையில போய் தான் வாங்கணும். நானே கறிக்கு என்ன பண்ணேன்னு தெரியாம தான் முழிச்சுக்கிட்டு இருக்கேன். இதுல நான் என்னத்தை போய் செய்யதுங்க?
சரி இல்லை சொன்னேன், ஏதாவது வேணுமா என்னன்னு ஒரு வார்த்தை பேச்சுக்காவது கேளு, வேற எதுவும் கேட்கலன்னு நினச்சி விடாதுல எங்க அக்கா, அதுக்கு தான்.
அதெல்லாம் நினைச்சா நினைச்சுக்கிட்டோம், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்கிட்ட சொல்லிட்டா வந்துங்க இந்த பால் காய்ச்சாவ, உங்ககிட்ட சொன்னாவ, உங்க அக்காவுக்கு சொன்னாவ, என்கிட்ட வந்தா சொன்னாவ. சும்மா போனா போகுதுன்னு ஒரு 3 டம்ளர் பாலை கொண்டு வந்து கொடுத்துட்டு போச்சு காலையிலே. சரி வேண்டான்னு சொன்னா மனசு ஏதோ வருத்தப்படுமேனு தான் நான் வாங்கிக்கிட்டேன்.
இல்லை என்கிட்ட சொல்லி உன்கிட்ட சொல்ல சொன்னா, நான் தான் சொல்ல மறந்துட்டேன் பத்துக்க. முன்னாடியே சொல்லியிருந்தேன்ல உன்கிட்ட, அதனால நான் சொல்ல மறந்துட்டேன்.
ஆமா, சொல்ல மறந்தவர் தான் காலங்காத்தாலே எந்திரிச்சதை விடிஞ்சதும் போய் அங்க உங்க அக்கா வீட்டுல போய் நின்னியராக்கும். வாசல திறந்து வச்சுக்கிட்டு வந்து பாலை காய்க்கிறதுக்கு.
சரி சரி விடு, நீ ஒன்றும் செய்யாண்டா. சரி நான் தோட்டத்துக்கு போயிட்டு வரேன், மதிய சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு வந்துடுவேன்னா.
என்ன புதுசா வீட்டுக்கு வாரியர் இன்னைக்கு? உங்க அக்காக்கு சாப்பாடு ஹோட்டல்ல ஏதோ வாங்கிட்டு வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுக்க வரணுமா?
இல்லை இல்லை நான் எதுக்கு சாப்பாடெல்லாம் வாங்கி கொண்டு கொடுக்க போறேன்? அது எங்கள் அக்கா மொவே இருக்காம்ல, அவனை வாங்கிட்டு வர சொல்லி மாமன் சொன்னாவ, அதனால அவன் வாங்கிட்டு வந்து கொடுப்பானா இருக்கும்.
ஆ, அப்புறம் என்ன? அப்புறம் எதுக்கு எண்ணெயை கொண்டு போய் அங்க போய் பாரும் பாருன்னுகிட்டு இருக்கியரு?
சரி அதை விடு, அதான் உன்னால ஒரு ஹெல்ப்பும் பண்ண முடியாதுன்ட்டல, அப்புறம் என்ன. சரி நான் வாரேன், முடிஞ்சா நான் மதிய சாப்பாட்டுக்கு வாரேன், இல்லைன்னா உனக்கு ஃபோன் பண்ணி சொல்லியேன்.
ஆ ஆ, தோட்டத்துக்கு போயிட்டு வாங்க.
இந்த லட்சுமி கோவத்தை குறைக்க முடியாது போல இருக்க, இன்னும் எங்க அக்கா மேல கோவமாக தான் இருக்கா. எப்பதான் இவளுக்கு கோவம் தீருமோ தெரியல.
என்னத்த பணாத்திக்கிட்டு போயிட்டு இருக்கியரு? இந்த வாரம் இரும்.
ஒன்றும் இல்லம்மா தாயி.
லட்சுமி அக்கா, லட்சுமி அக்கா.
என்னது இது? இது எதுக்கு அறக்க பறக்க இப்படி ஓடி வருது?
அக்கா அக்கா, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? என்னடா விஷயம் சொன்னா தானே தெரியும். எதுக்கு இப்படி அறக்க பறக்க ஓடியாரா?
ஏதோ நாயி துரத்துதம்மா அவனைய.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் இல்லனே. அப்புறம் என்னடா சொல்ல வந்த விஷயத்த சொல்லு. எக்கா, உமால பாம்பு கடிச்சிருச்சுக்கா, பெரிய பொண்ணு ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு ஓடுறா. அட என்னடா சொல்றா? ஆமாக்கா, இப்பதான் பாம்பு கடிச்சிருச்சுன்னு சொல்லி பெரிய பொண்ணு ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு ஓடுறா. பொழைப்பாளா இல்லையான்னு தெரியல, தலை இங்கே தொங்கிருச்சு. எனக்கு பயமா இருக்குக்கா. இனிமேதான் என் மாமியார்கிட்டே சொல்றதுக்கு ஓடுறேன். அது வீட்டுக்காருக்கு போன் பண்ணி வேற சொல்லணும். அதான் போய்கிட்டு இருக்கேன்க்கா. நீங்களும் போய் பாக்குறதா இருந்தா ஆஸ்பத்திரியில போய் சீக்கிரம் போய் பாருங்க. நானும் நான் எல்லாருக்கும் சொல்லணும். ஐயையே, எப்படி கடிச்சது? எங்க வச்சு கடிச்சது? தேவி மைனி வீட்டு பக்கம் தான். அங்க அந்த செருவுகரை பக்கத்துல நிறைய செடியெல்லாம் இருக்கு பத்தியில, அங்க இருந்து ஏதோ ஒரு பாம்பு வந்திருக்கு. இது எப்படி கடிச்சு என்ன பண்ணா எது என்ன ஏன்னா அவ முழிச்சு எதுவும் சொன்னாதான் தெரியும். பெரிய பொண்ணு பத்திக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு ஓடி இருக்கா. பொழைச்சாதான் நமக்கு விஷயம் என்னன்னே தெரியும். சரி நான் போய் சொல்றேன் என் மாமியார் கிட்ட, நீங்க போய் பாக்குறதா இருந்தா போய் பாருங்க. ஆ சரிலா மீனா, போ போ சீக்கிரம் போய் சொல்லு. ஆ சரி கண்ணா வாரேன். ஐயையே என்ன நீ பாம்பு கடிச்சது தெரியல இந்த பிள்ளைக்கு. ஏம்மா என்னாச்சு, எதுக்கு வெளியே ஒரே சத்தமா இருக்கு? ஐயே பச்சை பிள்ளைகாரியே, அவளுக்கு போய் இப்படி ஆகி போச்சே. இவ எதுக்கு அம்மா இப்படி ஒப்பாரி வச்சுட்டாடாக்கா? எதுவும் கரடுவ மண்டையை கிண்டையே போட்டுருச்சுவளா? தெரியலையே. கரடுவ மண்டையை போட்டா எதுக்கு அம்மா இப்படி அளவு போடுறா? ஏதோ பச்சை பிள்ளைக்காரின்னு வேற அழுதுகிட்டு இருக்கா. யாரா இருக்கும் கேப்போமா? ஏதோ டெத்து தான் போல தெரியுது. ஏம்மா யாருமோ செத்து போனா? எல்லாம் வாய கழுவுங்களா? நானே ஈரக்குள்ள அத்துவே இருக்க, இவ்வளவு வேற அவசகுணமா பேசிக்கிட்டு இருக்காள்வள. ஏம்மா ஏம்மா நீ என்னத்துக்கு அழியான்னு சொல்லிட்டு அழுதா தானே எங்களுக்கு தெரியும். என்னாச்சு, யார் செத்து போனா? இல்ல இன்னும் யாரும் சாவல, உமா தான் செத்து போகல என்னமோ தெரியல. அவளதான் ஆஸ்பத்திரி தூக்கிட்டு ஓடி இருக்காளாம் பெரிய பொண்ணு. ஏம்மா என்னாச்சுமா அவளுக்கு? என்னன்னு தெரியலடா. இப்பதான் மீனா வந்து சொல்லிட்டு போறா பாம்பு கடிச்சு புட்டுன்னு. என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒண்ணும் தெரியல. நானும் உங்க அப்பனும் போய் ஆஸ்பத்திரியில அவளை போய் பார்க்கோம். நீங்களும் பத்திரமா வீட்டுல இருங்க என்ன? ஆ சரிம்மா. எங்க சீக்கிரம் அந்த ஸ்கூட்டி எடுங்க, ரெண்டரை போவோம். என்ன ஆஸ்பத்திரி ஏது இன்னும் வேற தெரியலையே. பெரிய பொண்ணுகிட்ட போன பண்ணியாவது கேட்டுக்கிடுவோம் போகும்போது. வாங்குங்க சீக்கிரம் வண்டி எடுங்க.
ஆ சரி லட்சுமி வா, இந்த வண்டி நாங்கன்னு தான் நிக்கு. ஓடியா ஓடியா. ஐயே பச்சை பிள்ளைகாரி, அவ புருஷன் வேற எப்ப என்ன பாடுபடுவானோ தெரியல. அவனுக்கு நல்ல நேரமோ என்னமோ.
என்னப்பா ஜோனி அம்மா இப்படி சொல்லிட்டு போறா? ஐயோ பயமா இருக்க. உமாக்காக்கு எதுவும் ஆகக்கூடாது கடவுளே. அவிய கொஞ்சம் கொஞ்சம் ஏதாவது வேண்டாத வேலை செஞ்சாலும் ஆனா நல்லவிய பத்தியா? ஆமாவே, கூட இருக்க ஒரு ஆளுக்கு ஏதோ ஆனதா ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு மனசுக்கே. ஏதோ ஆயிருமோ? இல்ல இல்ல, பெரிய பொண்ணத்தை எப்படியும் வண்டியில போட்டு ஆஸ்பத்திரி கூட்டு போயிருக்காவல, எப்படியும் காப்பாத்திடுவாவ. அவியல எப்படி பாம்பு கடிச்சிருக்கோம் தெரியலையே. பெரிய பொண்ணு நொர நொர தள்ளிருச்சு, அவ்வளவுதான் நினைக்கேன், நான் செத்து போவேன். ஐயையோ எப்படியாயின்னு என்னை காப்பாத்து பெரிய பொண்ணு.
அட உமா, நீ பயப்படாதலா, நொர நல்லது.
ஏலா அது கரை நல்லதுலா, இது நொர கெட்டது. ஐயோ விளம்பரத்தை பார்த்துட்டு கெட்டு போய் கிடக்காளே. இவ என்னைய காப்பாத்துவாளா இல்லைன்னா மார்ச்சரில் கொண்டு போடுவாளான்னு தெரியலையே கடவுளே.
நீ உன்னைய நினைச்சு இவ்வளோ பதறிய, உன் விஷம் பாம்புக்கு ஏறி பாம்பு மல்லாந்துருச்சு. அப்போ உனக்கு எவ்வளோ விஷம் இருக்குன்னு நினைச்சு பார்த்தியா? நீ பாம்பு செத்து போச்சுன்னா நீயும் கண்டிப்பாக செத்து போவ, அது மட்டும் உறுதி.
அடி பாவி, என்னடி சொல்ற?
ஆமா, நாய் கடிச்சிச்சுன்னா நாயை 41 நாள் பத்திரமா பார்த்துக்கிட்டியாவில எதுக்கு? அந்த 41 நாளுக்கு இடையில பாம்பு செத்து போச்சு, நாய் செத்து போச்சுன்னா அந்த மனுஷனும் செத்து போவான். அது மாதிரி தான் இந்த பாம்பு இப்பயே செத்து போச்சு, அப்புறம் எப்படி நீ உயிரோட இருப்ப? நீயும் அவ்வளோதான் நினைக்கேன்.
ஐயையோ ஐயையோ ஐயையோ, நான் ஒரே ஒரு பிள்ளை, எனக்கு ஒரே ஒரு புருஷனே. ஐயையோ, எனக்கு இந்த பிள்ளையும் புருஷனையும் விட்டுட்டு நான் அனாமத்த அனாதையா பாப்புறேனே. ஐயோ கடவுளே, என்னை எப்படி நான் காப்பாத்து கடவுளே.
நீ கொஞ்ச நேரம் இப்படி நல்லா பயத்திலே வா, உனக்கு தேவைதான். என்னைய விட்டுட்டு ஒத்தையில கோழியை களவாண்டு நீ அடிச்சு குழம்பு வச்சு திங்கணும்னு பார்த்தல, கொஞ்ச நேரம் பயந்துக்கிட்டே வா நீ.
லட்சுமி, பெரிய பொண்ணுக்கு போன போட்டு எந்த ஆஸ்பத்திரி என்னன்னு விவரத்தை கேளு.
ஆ, அவளுக்கு தான் போனை போட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்க ரோட்டை பார்த்து வண்டியை ஓட்டுங்க, நான் கேட்டு விவரத்தை கேட்டு சொல்லியே.
ஆ சரி சரி.
சண்டாளி போனை வேற எடுக்க முடியுங்கால.
வண்டி ஓட்டிக்கிட்டு இருப்பாளா இருக்கும்ல. சரி சரி, நீ போட்டுக்கிட்டே இரு. அவ ஆஸ்பத்திரியில் இறங்குனதுக்கப்புறம் எடுத்து பேசியாலான்னு பார்ப்போம். நம்ம உடன்குடிக்கு போயிட்டு அதுக்கப்புறமா எங்க இருக்கா என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிடலாம்.
ஆ சரி, நீங்க வண்டியை பார்த்து ஓட்டுங்க.
ஏதோ பாம்பு பாம்புன்ட்டு ஓடியாள் எவாவா? ஆமா, எங்க பாம்பு? ஒன்னும் அணக்கறந்த மாதிரி இல்லையே. இந்தா அந்த நிக்கல ஒருத்தி, அவகிட்ட கேட்டு பார்ப்போம் இரு. எம்மா ஏ பொண்ணே.
ஆ சொல்லுங்கக்கா.
ஆமா, இப்போ யாரோ பாம்பு பாம்புன்னு சொல்லிக்கிட்டு ஓடுனவள பாம்புங்க.
ஐயா, பாம்பு ஒன்றும் இந்த தெருவில் கிடையாது. அங்க பக்கத்து தெருவுல பாம்பு ஒருத்திய கடிச்சிருச்சான் உமாங்கிறவள.
உமாவா? இந்த பேர எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்க. ஆமா, நானும் கேட்ட மாதிரி இருக்கடே.
அவளுக்கு ஒரே ஒரு பொட்டை பிள்ளை தான் உண்டு, சின்ன பிள்ளை அதுவும். அது எல்கேஜியே நம்ம தான் படிக்கும். அவ எப்படி அவளுக்கு பாம்பு கடிச்சு என்னன்னு தெரியல, உயிருக்கு உத்தரவாதம் இல்லைங்க மாதிரி சொல்லிட்டு போறாவல.
ஐயே,
எனக்கே ஒரு மாதிரி படபடங்குதுக்கு. இத்தனைக்கு அவ என் பக்கத்து வீட்டுக்காரி தான். இப்ப நாங்க வரையும் தான் அந்த மீனா சொல்லிட்டு ஓடியா. எனக்கு இப்ப கையும் ஓடல காலும் ஓடல.
ஐயா அப்படியா?
ஆமா, நீங்க யாருக்கோ ஊருக்குள்ள புதுசா இருக்கு, இந்த வீட்டுக்கு தான் வந்திருக்கீல வாடகைக்கு?
ஆமா, வாடகைக்கெல்லாம் இல்ல, இந்த வீட்டை நான் தான் வாங்கியிருக்கேன். எங்க அக்கா குடி வந்திருக்கா. கொஞ்சம் வீடு ஒரு வருஷம் போல தள்ளி இருக்கணும்னு சொல்லியிருந்தாங்களா ஜாதகத்துல, அதனால எங்க அக்கா ஒரு வருஷம் போல சரி இருந்து பார்ப்போம்னு சொல்லிட்டு வந்திருக்கா.
ஓ நீங்களா? நீங்க இந்த தண்டவணி என்ன தங்கச்சியா அது அக்காவா? யாரா தானே? லட்சுமி அக்கா சம்மந்தி.
நான் அவளுக்கு சம்மந்தியும் கிடையாது, நாத்தனாலும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அவ யாருன்னு எனக்கு தெரியாது.
ஆ சரிக்கா சரிக்கா, சரி கோச்சிக்கிடாதீங்கக்கா. சரி நான் வாரேன்.
ம், வந்துட்டாளுவ. இந்த ஊரு அறிவுகளுக்கு இந்த லட்சுமியை தவிர வேற ஒருத்தரும் தெரியாது போல இருக்கு. என் தம்பியை சொல்ல வேண்டியது தானே, அது போதாதாக்கும். இவளை சொல்லி சொல்லணுமாக்கும். இவ இல்லைன்னா என்னைய அடையாளம் தெரியாது யாருக்கும். சரி சரி ரமணி விடு. இந்த பிள்ளைலாம் வருது பேரு. என்னையா காரை அங்கேயே நிப்பாட்டிட்டு வந்துட்ட, இங்க எடுத்துட்டு வர வேண்டியது தானே?
இல்ல பெரியம்மா, அங்க கொஞ்சம் நனலா இருந்துச்சு, அதனாலதான் அங்கேயே வண்டியை நிப்பாட்டிட்டேன்.
சரி சரி சரி, உள்ள வாங்கய்யா. எல்லாம் சாப்பாடுலாம் வாங்கிட்டு வந்தியா? வீட்டில் ஏதாவது பொருள் கிடந்துச்சுன்னா எடுத்துட்டு வந்தியா?
ஆமா, எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
சரி வாங்கப்பா, உள்ள வரோம், சாப்பிடலாம்.
எனக்கெல்லாம் பசிக்கலம்மா, நீங்களும் எடுத்து வச்சு சாப்பிடுங்க, நான் அப்புறம் சாப்பிடுறேன்.
எல்லாம் சரணு வா, எல்லாரும் ஒன்றா உட்கார்ந்து சாப்பிடலாம். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா பொருளை உங்கள் அண்ணன் அனுப்பி விட்றேன்னா லாரியில் ஏற்றி இறக்கிறதுக்கு மட்டும் கொஞ்சம் ஆளை பார்க்கணும், பார்த்து இறக்குவோம். அதுக்கப்புறம் தான் வேலை, அதுக்கு முன்னாடி ஒரு வேலையும் கிடையாது. வாங்க முதல்ல சாப்பிடலாம் எல்லாரும்.
ஆமா, எல்லாம் சரணு வா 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 வா. இவ சரணியா நீ வா, நீ நேற்று ராத்திரில இருந்து சாப்பிடல தானே ஒழுங்கா?
ம் வரேன்.
ஆமாம் எல்லாரும் வாங்க, முதல் சாப்பிட்டுக்கிட்டோம். முதல் சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் எந்த வேலையாக இருந்தாலும்.
உமா மாமியாரே, உமா மாமியாரே.
என்னலா குடுமிக்காரி பின்னங்கால் பெடரியில தட்ட ஓடியாரா? என்னலா சொல்லு. என் மருமவ ஏதோ வம்பு கும்பு இழுத்து வச்சுட்டாளா உங்ககிட்ட?
ஐயா அதெல்லாம் இல்ல, உங்க மருமவள பாம்பு கடிச்சிருச்சு, ஆஸ்பத்திரி தூக்கிட்டு ஓடி இருக்கா பெரிய பொண்ணு. போய் என்னன்னு முத பாருங்க. ஐயோ வீட்டுக்காரன், அவ வீட்டுக்காரனுக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லிருங்க.
எல்லாம் நெசமா தான் சொல்றியா?
ஆமா உமா மாமியாரே, அவளை இப்பதான் பாம்பு கடிச்சிட்டு தூக்கிட்டு ஓடுறா பெரிய பொண்ணு வண்டியில போட்டுக்கிட்டு.
இல்ல நெசமாலுமா உண்மையா தானே? பாம்பு தான் கடிச்சிச்சா இல்லைன்னா ஏதாவது தேளுகள் குடிச்சா?
இல்ல பாம்பு தான் கடிச்சிருச்சு. பெரிய பொண்ணு அந்த பாம்பையும் தான் எடுத்து கோணியில போட்டுக்கிட்டு கொண்டுகிட்டு போறா.
இல்ல அப்ப பொழைக்காண்டாலோ? என்ன பாம்பு அவளை கடிச்சிச்சு, என்ன ஏதுன்னு ஏதாவது விவரம் தெரியுமா?
அதெல்லாம் தெரியாது உமா மாமியாரே. என்ன நீங்க இப்படி கேட்கியே? உங்களை பார்த்தா பாம்பு கடிச்சதுக்கு பதட்டப்பட்ட மாதிரி தெரியலையே, சந்தோஷப்பட்ட மாதிரிலாம் தெரியுது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. போன முறை இப்படிதான் கிளாச்சிக்கிட்டு போனா கிணத்துக்குள்ள விழுந்து செத்துட்டா நான் எல்லா இடமும் சொல்லி எல்லாரும் சொந்த பந்தம் எல்லாம் வர சொல்லி அடக்கம் பண்ணியதுக்கு தொட்டிலேருந்து பெட்டியிலேருந்து எல்லாம் கொண்டு வந்தாச்சு. கடைசியில் பார்த்தா உயிரோட வந்து நின்னா. அதான் இப்பயும் எல்லாருக்கும் சொல்லி வர வச்சு கடைசியில் உயிரோட வந்துட்டானா போச்சுல்ல. அதான் உங்ககிட்ட எல்லாம் தெளிவாக கேட்டுக்கிட்டுறேன். அடக்கம் பண்ண வெட்டியான்ல இருந்து எல்லாத்துக்கும் போன முறை சொல்லி வீணா போச்சு, இந்த முறையும் சொல்லி வீணா போயிடக்கூடாதுல்ல. அதான் என்ன யாருன்னு கேட்டுக்கிடலாம்னு பார்த்தேன். சரி, என் மகனுக்கு போன் அடிச்சு சொல்லிட்டியலாடே?
இல்ல நாங்களும் யாரும் எதுவும் ஒன்றும் சொல்லல. நான் இப்பதான் எல்லாத்தையும் சொல்லிட்டு ஓடியாரே, உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடலாமேன்னு.
பெரிய பொண்ணா கூட்டிட்டு போயிருக்கா ஆஸ்பத்திரிக்கு, அவ காப்பாத்தி கொண்டு வந்துருவாளே.
என்ன இந்த பொம்பளை மருமவளை பாம்பு கடிச்சிட்டுங்க எங்க வந்துருவாள மறுபடியும் பொழைச்சிருங்க மாதிரி பேசுது.
சரி நீ போ, நான் என் மகனுக்கு போன் அடிச்சு சொல்லிக்கிடுங்க.
ஆ சரி உமா மாமியாரே, நான் வாரேன். லட்சுமி அக்காகிட்ட சொன்னதுக்கு கூட பதறி அடிச்சு ஓடுறதுக்கு நினைச்சு இது என்ன இப்படி நிக்கு? எப்ப மருமவா சாவுன்னு தான் காத்திருக்கும் போல இருக்கு அவ்வளோ மாமியார்.
கறிக்கு என்ன செய்யணும்னு தெரியல, புலம்பிக்கிட்டு போனா அதுக்குள்ள எங்க போய் பாம்பை போய் பிடிச்சிக்கிட்டு நின்னா பாம்புட்ட கடி வாங்கியதுக்கு பியாதி எடுப்பா. இனிமேல் ஒரு பாடு செலவு இழுத்து வச்சுக்கிட்டு என் மோவனை ஆஸ்பத்திரிக்கு பில்லு கட்ட வைப்பா. எந்தாலையும் வந்தாலும் போய் சேர்ந்தா ஒரேடியா சேர்ந்தாலும் பரவாயில்லனாப்புல தான் இருக்கவா. பிளேக் எடுத்தவா காலங்காத்தாலே வந்து இப்படி வாச்சிருக்காளே. சரி நம்ம மோவனுக்கு ஒரு போன் அடிச்சு சொல்லிடுவோம். எப்படியும் அப்பயே அவனுக்கு போன் போயிருக்கும். வேற நம்ம போன் பண்ணலன்னா வேற நம்ம ஒன்றும் போடலன்னு நினச்சிக்கிடுவான். போன் வேற எங்கடக்கு உள்ளெல்லாம் கடந்து சார்ஜெல்லாம் போட்டிருந்தேன். போய் அதில் ஒரு போன் அடிச்சு அவனுக்கு சொல்லிடுவோம். ஓடி வருவான் ஆஃபீஸில் இருந்து. நானும் இப்போதான் பிள்ளை ஆஃபீஸு போய் இறங்கியிருப்பான். இறங்குன நேரத்தில் இனிமேல் இங்கே ஓடியற சொல்லணும். பியாதி எடுப்பா என்ன நலனுக்கா. ஒரு இடத்துல கையை காலை வச்சுக்கிட்டு இருக்கணும்ல. பாம்புக்கிட்ட கொண்டு போய் கடின்னு கொண்டு கொடுத்துட்டு வந்து இருந்தாருன்னா வேற என்ன பண்ண? குளிச்சுட்டு வாரேன் சோத்த அடுப்புல போட்டு கருவாட்டு கறி ஆக்குன்னு சொன்னா வீட்டில் ஆளை காணும். எந்த அளவு போனான்னு தெரியலையே. சோத்துக்கு கூட அடுப்புல போடாமல்லாம் போயிருக்கா. எந்த அளவு போனான்னு தெரியலையே. இன்னைக்கு அவளை ஒரு கையை பார்த்துக்கிடியே. அவ கொண்டைய பாப்பர் பண்றேனா இல்லையான்னு மட்டும் பாரு. எப்போ பார்த்தாலும் வீடு வீடுக்கு எங்கனையாவது உட்கார்ந்து கதை பேசிக்கிட்டு இருக்கணும் இவளுக்கு. இன்னைக்கு இவளை நான் உண்டு இல்லைன்னு பண்ணாம விட மாட்டேன். லட்சுமி வீட்டுக்கு தான் போயிருப்பா. இரு நான் வாரேன். அது என்ன அங்கே சொல் பேச்சு கேட்காம அப்போ என்ன மரியாதைங்க எனக்கு? நான் அவ்வளோ சொல்லியே நீ அந்த வேலையை செய்யக்கூடாதுன்னு போயிருக்கேன்னா உனக்கு எவ்வளோ திமிரு இருக்கணும். இந்த வாரம் இரு.
எப்ப ஆஸ்பத்திரிக்கு போயிருப்பாவளா? பெரிய பண்ணத்தை கூட்டு போயிருப்பாவளா இவ்வளவு நேரத்துக்கு?
கூட்டு போயிருப்பாவ. நேரம் ஆயிட்டுல, அம்மா பையன் அரை மணி நேரங்கான ஆயிட்டே. ஏலா பெரிய பொண்ணு, ஏம்மா உங்க வீட்லயே இருக்கா என் மருமவா?
இல்ல பாட்டி.
அப்ப அவ எங்க? உங்க வீட்டுல தான் இருப்பா. இல்லைன்னு சொல்ல சொன்னாலும் அவளை வெளியே கூடு. ஏலா பெரிய பொண்ணு.
ஐயோ பாட்டி, உண்மையிலே பெரிய பொண்ணத்தான் அங்க இல்ல.
இங்க இல்லையாவா? அப்போ உங்க அம்மையை கூப்பிடு, உங்க அம்மாட்ட கேட்கட்டும்.
எங்க அம்மையுமே வீட்டுல இல்ல பாட்டி.
எங்க தோட்டத்துக்கு போயிட்டாலோ?
உமாக்காவை பாம்பு கடிச்சிட்டுனே பெரிய பொண்ணத்தை ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு ஓடினவளாம். அதனால எங்க அம்மையும் அப்பாவும் அவியல பாக்குறதுக்கு பின்னாடியே ஸ்கூட்டில போனாவ. அதான் வீட்டுல இல்ல.
என்னது, உமால பாம்பு கடிச்சிருச்சா?
ஆமா பாட்டி.
ஐயோ, எப்படி?
அதெல்லாம் தெரியல, என்ன ஏதுன்னு எங்க அம்மைக்குமே விவரம் தெரியல. தெரிஞ்சதும் உடனே ஓடுனாவ, என்னாச்சும் ஏதாச்சும்னு பதறி அடிச்சுக்கிட்டு.
ஐயா அப்படியா? எனக்கு விஷயம் தெரியாதே. நான் தெரியாம தான் என் மருமகளை தேடி வந்தேன். சரிம்மா, அப்போ நீங்கள் போய் பத்திரமா இருங்க, நான் வாரேன்.
ஆ சரி பாட்டி.
இவளை சோறு கறி ஆக்கிட்டு வீட்டில் இருந்தா இவ எந்தால போனா? அவ பாம்பு கடிக்கிறத பார்த்துக்கிட்டு இவ தூக்கிக்கிட்டு ஓடி எதுக்கு போயிருக்காள? அப்ப எங்க போயிருப்பா இவ? அவ என்ன பண்ணிருப்பா, இவ என்ன பண்ணிருப்பான்னு ஒன்றும் புரியலையே.